வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. நாடாளுமன்ற தேர்தல் எப்போது அறிவிக்கப்படும் என்ற எதிர்பார்ப்பு அதிகரித்து கொண்டே இருக்கிற நிலையிலே தமிழ்நாட்டில் கூட்டணிகள் கிட்டத்தட்ட இறுதி நிலையை அடைந்து கொண்டிருக்கின்றன. திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான கூட்டணி ஏற்கனவே இறுதி செய்யப்பட்டு சிறிய கட்சிகளுக்கு இன்னென்ன தொகுதிகள் என்று என்பது கூட ஒதுக்கப்பட்டு விட்டது. காங்கிரஸ் கட்சிக்கு எந்தெந்த தொகுதிகள் என்று முடிவு செய்யப்படுவதில்தான் இன்னமும் இழுபறி நீடிக்கிறது. அதுவும் முடிந்துவிட்டால் காங்கிரஸ் பட்டியலும் வெளியாகிவிடும், திராவிட முன்னேற்ற கழகத்தின் பட்டியலும் வெளியாகிவிடும் என்பதுதான் இப்போதைய நிலைமை. அதே போல இங்கே பாரதிய ஜனதா கட்சி அணியிலே பாட்டாளி மக்கள் கட்சி இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தையை நடத்தி கொண்டிருக்கிறது. இன்று இரவு கூட அது முடிவுக்கு வந்துவிடலாம் என்கிறார்கள். இன்னொரு பக்கம் அதிமுக தலைமையிலான கூட்டணியிலே கட்சிகள்லாம் சேர்ந்து கொண்டிருக்கிற நிலையில் எதிர்பாராத விதமாக இரட்டை இலையை அடிப்படையாக வைத்து ஒரு புதிய பரபரப்பு இரண்டொரு நாட்களாக வந்து கொண்டிருக்கிறது. இது பற்றியெல்லாம் தான் இன்றைய டிஜிட்டல் திணையிலே நாம் பார்க்க போகிறோம். முதலில் இரட்டை இலை சர்ச்சை பற்றி பார்த்து விடலாம். திண்டுக்கல்லைச் சேர்ந்த சூரியமூர்த்தி என்பவர் அதிமுகவின் உட்கட்சி விவகாரங்கள் சம்பந்தமாக தொடர்ந்து நீதிமன்றங்களிலும் தேர்தல் ஆணையத்திலும் மனு செய்து கொண்டே வருகிறார். நீங்கள் வந்து அதிமுகவோட ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு இந்த அதிமுகவோட உட்கட்சி விவகாரங்களில் இந்த திண்டுக்கல் சூரியமூர்த்தி அப்படின்ற பேர் அவ்வப்போது அடிபட்டு கொண்டே இருந்திருக்கும், உங்கள் நீங்கள் கவனித்திருக்கலாம். இந்த நிலையில் அவர் தற்போது, அதாவது வருகிற மக்களவைத் தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னத்தை அளிக்கக்கூடாது என்று தேர்தல் ஆணையத்தில் மீண்டும் ஒரு மனுவை அளித்தார். அந்த மனு அப்படியே இருந்த அவங்க விசாரணைக்கு எதுவும் எடுத்துக்கொள்ளாத, அதுக்கு தேர்தல் ஆணையம் எந்த பதிலும் சொல்லாத நிலையில், நான் இப்படி ஒரு மனு கொடுத்தேன், அதை தேர்தல் ஆணையம் எடுத்துக்கவே இல்லை என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுத்தார். அதன் பிறகு தேர்தல் ஆணையத்துக்கு இதை ப இதை பாருங்க, என்னன்னு பாருங்க என்று சொன்ன நிலையிலே அந்த மனு விரைவில் விசாரணைக்கு வர இருக்கிற நிலையிலே தேர்தல் ஆணையம் இரண்டொரு நாட்களுக்கு முன்னதாக அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு இதுபோல சூரியமூர்த்தின்றவர் அதிமுகவுக்கு இரட்டை இலை அளிக்கக்கூடாதுன்னு ஒரு மனு கொடுத்துருக்காரு, அதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்றீங்க என்று ஒரு நோட்டீஸ் அனுப்பியது. இது அதிமுக வட்டாரங்களை அதிர வைத்தது. அதிமுக மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் அமைச்சர்கள், தலைமை கழக நிர்வாகிகள், அந்த ரெண்டாம் நிலை நிர்வாகிகள்லாம் இருக்காங்க இல்லையா, இவங்க என்னன்னா என்னடா எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சோம். ஏற்கனவே தேர்தல் ஆணையம் அதிமுகவோட பொதுக்குழுவிலே எடப்பாடி பழனிசாமியை பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த தீர்மானத்தையும் ஓ பன்னீர்செல்வத்தை அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கிய அந்த தீர்மானம் உட்பட அனைத்து தீர்மானங்களையும் ஏற்றுக்கொண்டதாக ஏற்கனவே தேர்தல் ஆணையம் அதிமுகவுக்கே தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் இப்போது சூரியமூர்த்தின்றவர் கொடுத்த ம மனுவின் அடிப்படையில் என்ன நீங்கள் பதில் சொல்லுங்க, உங்களுக்கு ரெட்டை இலை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாரே அப்படின்னு பதில் சொல்லுங்க என்று கேட்கிறது என்றால் இது மீண்டும் ஏதோ ஒரு ஒரு விளையாட்டை ஒரு விளையாட்டை ஆரம்பிப்பது போல இருக்கிறதே டெல்லி என்ற ஒரு எண்ணம் அதிமுகவின் இரண்டாம் கட்ட தலைவர்கள், முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்களுக்கு இயல்பாகவே எழுந்திருக்கிறது. ஏனென்றால் கடந்த இரண்டு மாதங்களாக மீண்டும் பாஜக கூட்டணிக்கு வாருங்கள், மீண்டும் பாஜக கூட்டணிக்கு வாருங்கள் என்று வெற்றிலை பாக்கு வைத்து அழைக்காத ஒரு குறைதான். அந்த அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவை அழைத்து கொண்டிருந்தது. பிரதமர் மோடி எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் நல்லாட்சி நல்லாட்சி கொடுத்தவர்கள் என்று சொன்னார். அமித்ஷா எங்களுக்கு எங்களுடைய கூட்டணி கதவுகள் இப்போதும் கூட திறந்தே இருக்கின்றன என்று சொன்னார். இப்படி மோடியும் அமித்ஷாவும் அழைத்தும் கூட எடப்பாடி பழனிசாமி திரும்பி பார்க்காத நிலையில் இப்போது தேர்தல் ஆணையம் மூலம் இந்த ஒரு நோட்டீஸ் விட்டிருக்காங்களே என்பதுதான் அதிமுகவில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு குழப்பம். இந்த நிலையில் இதற்கு என்ன கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டா உடனே ரெட்டை இலைக்கு நோட்டீஸ் அனுப்பிட முடியுமா, ரெட்டை இலை பற்றி நோட்டீஸ் அனுப்பிட முடியுமா என்ற நிலையில் இதற்கு இன்னொரு காரணமும் ஒரு வலுவாக சேர்ந்திருக்கிறது. அதை வேல்யூ ஆடும்பாங்கல்ல, அதுபோல என்னவென்றால் எடப்பாடி பழனிசாமி ஒரு நல்ல முடிவெடுப்பார் என்று காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகி அவர் இல்லை என்று ஆன பிறகு ஓபிஎஸ்ஸிடமும் டிடிவி தினகரனிடமும் வெளிப்படையான பேச்சுவார்த்தையை பாஜக ஆரம்பித்தது. நேற்று முன்தினம் மார்ச் பதினொன்றாம் தேதி திருச்சியிலே செய்தியாளர்களை சந்தித்த TVV Dhinakaran நாங்கள் பாரதிய ஜனதாவோடு கூட்டணியிலே சேர்கிறோம் என்று உறுதிப்படுத்தினார். அன்று காலை திருச்சியிலே இருக்கக்கூடிய பாஜகவின் தேசிய செயற்குழு உறுப்பினரான பாலாஜி அவருடைய இல்லத்தில் தான் அவரை சந்தித்து TVV Dhinakaran கிட்டத்தட்ட விழாவாரியாக பேசியிருக்கிறார். அவரது வீட்டில் இருந்தபடியே அப்போது சென்னையில் இருந்த அண்ணாமலையிடம் வீடியோ கால் மூலமாகவும் சில விஷயங்களை உரையாடி இருக்கிறார். அப்போது டிடிவி வைத்த ஒரு முக்கியமான வேண்டுகோள் என்னன்னா, இந்த பாருங்க, நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணிக்கு வருகிறோம், எங்களுக்கு எந்த நிபந்தனையும் இல்லை, எங்களுக்கு எத்தனை தொகுதி அப்படின்றத பற்றி எங்களுக்கு கவலை இல்லை, நீங்கள் வெற்றி வாய்ப்புள்ள தொகுதிகளாக பார்த்து எத்தனை இருந்தாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் எங்களுக்கு ஒன்றே ஒன்றே ஒன்று தான் எங்களுக்கு வேணும். என்னவென்றால் அதிமுக, குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி தலைமையிலே இருக்கக்கூடிய இந்த அதிமுகவுக்கு வருகிற மக்களவைத் தேர்தலில் இரட்டை இலை சின்னம் கிடைக்கக்கூடாது. இது மட்டும்தான் டிடிவி பாஜகவுக்கு வைத்திருக்கிற ஒரு முக்கியமான நிபந்தனை என்று சொல்கிறார்கள். இதை வந்து என்னன்னா, TVV Dhinakaran சில விஷயங்களை இன்றும் மறந்திருக்க மாட்டார். இரட்டை இலை சின்னத்தை வாங்குவதற்காக யாருக்கோ லஞ்சம் கொடுத்ததாக, அதாவது தேர்தல் ஆணைய அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுக்க முயன்றதாக எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தபோது TTV Dhinakaran கைது செய்யப்பட்டு டெல்லி திகார் சிறையில் அடைக்கப்பட்டார். உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம். அதுக்கப்புறம் அவர் வெளியே வந்து உங்கள் ச சகவாசமே வேண்டாம் என்று தனித்து நின்று இயங்கிய போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தலில், அதாவது மீண்டும் எங்களுக்கு குக்கர் சின்னம் வேண்டும், அது ஆர்கே நகரில் வெற்றி பெற்ற அந்த குக்கர் சின்னத்தை கேட்டு இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் முப்பத்தொம்போது ப்ளஸ் ஒன்று நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகள் ப்ளஸ் பத்தொம்போது சட்டமன்ற இடைத்தேர்தல், அந்த எடப்பாடி ஆட்சியை நிலைநிறுத்துவதற்கான முக்கியமான ஒரு தேர்தலாக அந்த சட்டமன்ற இடைத்தேர்தல் கருதப்பட்டது. அந்த இடை மொத்தம் ஐம்பத்தொம்போது சீட்டுகளுக்கு நடந்த அந்த தேர்தலில் எங்களுக்கு குக்கர் சின்னம் வழங்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்திலே விண்ணப்பித்தார். தேர்தல் ஆணையம் அது பற்றி கண்டுகொள்ளவே இல்லை அப்போது. அப்புறம் வந்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார். வேட்பு மனு தாக்கல் செய்வதற்கான கால அவகாசம் முடியும் தருவாயில் என்ன சின்னத்தில் போட்டியிடப் போகிறோம் என்பதே தெரியாமல் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அப்போது ஊசலாட்டத்தில் இருந்தது. ஏனென்று சொன்னால் அப்போது நீதிமன்றத்திலே குக்கர் சின்னம் கேட்டு TTV Dhinakaran வழக்கு போட்ட போது அதிமுக அந்த வழக்கில் தங்களை சேர்த்து கொண்டு பதிவு செய்யப்படாத ஒரு கட்சிக்கு பொது சின்னத்தை கொடுக்கக்கூடாது என்று வாதிட்டார்கள். அப்போது டிடிவி உட்பட அமமுகவினர் வெளியே என்ன சொன்னார்கள் என்றால், நாங்கள் தான் அதிமுகவிலிருந்து வெளியே வந்துட்டோம்ல, அப்புறம் எதுக்கு எங்களுக்கு ஒரு சின்னம் கொடுக்கக்கூடாது என்று அதிமுக வந்து இந்த வழக்கில் மூக்கை நுழைக்கிறது என்று கேட்டார்கள். ஆனால் அப்போது எடப்பாடி அவர்களுக்கு டெல்லியிலே இருந்த அமித்ஷா, மோடி ஆகியோரிடத்திலே இருந்த செல்வாக்கு காரணமாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு குக்கர் சின்னம் வழங்கப்படவில்லை. நீதிமன்றத்தில் கடுமையான போராட்டம் நடத்தி எங்களுக்கு பதிவு செய்வதற்கு அவகாசம் கூட இல்லை, இன்னும் ரெண்டு வாரம் தான் இருக்குது, இப்போ சின்னம் கொடுத்தா அதை கொண்டு சேர்க்கறதுக்கே எங்களுக்கு ரெண்டு வாரம் ஆகிடும் என்று கடுமையாக சட்ட ரீதியான போராட்டத்துக்கு பிறகு தேர்தலுக்கு இரண்டு வாரங்களுக்கு முன்பு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு குக்கர் சின்னத்துக்கு பதில் பரிசு பெட்டி சின்னம் கிடைத்தது. உங்களுக்கு உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம். இவ்வளவு போராட்டத்தையும் இப்போது ஞாபகப்படுத்தும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினர், நீங்கள் அன்று பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்துக்கொண்டு டெல்லியோடு இருக்கின்ற உறவின் அடிப்படையிலே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை ஓட ஓட விரட்டினீர்கள் அல்லவா, அதற்கு பதில் முறை செய்வதற்கான நேரம் இப்போதான் வந்திருக்கு டிடிவிக்கு. அதனால டிடிவி இப்போது பிஜேபிட்ட என்ன ஒரே டிமாண்ட்னா, எங்களுக்கு குறைந்தபட்ச தொகுதிகள் கூட எங்களுக்கு ஓகே, ஆனால் இந்த தேர்தலில் அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னம் இருக்கக்கூடாது. அப்படி இல்லைன்னா தேர்தலுக்கு அப்புறம் அதிமுகவில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும், அதை நாங்கள் பார்த்துக்கிறோம். எடப்பாடியிடமிருந்து அதிமுகவை கைப்பற்றுவதற்கான எல்லா முயற்சிகளையும் நாங்கள் பார்த்துக்கிறோம். அதற்கு முதல் படி இந்த தேர்தலில் அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னம் கிடைக்கக்கூடாது என்ற வகையில்தான், என்ற நிபந்தனையில்தான் டிடிவி அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் இந்த பாஜக கூட்டணிக்கு சம்மதித்திருக்கிறார்கள் என்று ஒரு தகவல் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திலேயே எதிரொலித்துக் கொண்டிருக்கிறது. இது போன்ற தகவல்கள்லாம் வந்து சேர சேர தான் எடப்பாடியிடமே அவர்களது ரெண்டாம் கட்ட நிர்வாகிகள் என்னென்ன இப்படி சொல்கிறாங்க, திடீர்னு நம்மளோட அந்த பொதுக்குழு தீர்மானங்களை ஏற்று அங்கீகரித்த தேர்தல் ஆணையமே இன்னைக்கு உங்களுக்கு ரெட்டையில கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு கடிதம் வந்திருக்கு, ஒரு மனு வந்திருக்கு, அதுக்கு என்ன பதில் சொல்றீங்க என்று கேட்கிறார்களே என்று ஒரு ஊசலாட்டத்தில் இருக்கிறார்கள், ஒரு தவிப்பில் இருக்கிறார்கள். இதற்கு உடனடியாக எடப்பாடி தரப்பிலே இன்று பதில் மனு தேர்தல் ஆணையத்திலே தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இதே தேர்தல் ஆணையம்தான் எங்களுடைய பொதுக்குழுவை அங்கீகரித்துள்ளது, அதற்குண்டான கடிதங்களையும் எங்களுக்கு அதிகாரப்பூர்வமாக அனுப்பியுள்ளது. இந்த நிலையில் இப்படிப்பட்ட ஒரு ஒரு மனுவே தேவையில்லை, அதனால திண்டுக்கல் சூரியமூர்த்தியோட மனுவை நீங்கள் தள்ளுபடி பண்ணணும் என்று எடப்பாடி தரப்பில் இன்று பதில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் இவங்க டிடிவி மற்றும் ஓபிஎஸ் தரப்பில் இன்னொரு விஷயம் என்ன சொல் என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தொடக்கத்திலே நடந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலில் கூட இந்த தேர்தலுக்கு மட்டும்தான் என்று உச்சநீதிமன்றம் வரை சென்று இரட்டை இலையை பெற்று வந்தார் எடப்பாடி. அதனால மக்களவை தேர்தலில் இரட்டை இலை சின்னம் அவருக்கு மிக எளிதாக கிடைக்குமாறு நாங்கள் எந்த எந்த வகையிலும் அதற்கு வந்து காரணமாக இருக்க மாட்டோம். அதாவது அவர்களுக்கு இரட்டை இலை சின்னம் அதிமுகவுக்கு ரொம்ப ஈஸியாக வந்துடாது, அதற்கு நாங்கள் எந்த அளவு என்னென்ன பண்ணுமோ எல்லாத்தையும் பண்ணுவோம். அன்னைக்கு அவர் டேர்ம் பண்ணாரு, இன்னைக்கு எங்கள் டேர்ன் இன்னைக்கு நாங்கள் பண்ணுறோம் என்று இந்த பாஜக தலைமையிலான கூட்டணியிலே இணைவதற்கு இப்படி ஒரு சூழல், இந்த அரசியல் சூழலை பயன்படுத்தி இரட்டை இலையை எடப்பாடியிடமிருந்து கையகப்படுத்துவதற்கான வேலைகளில் முதல் கட்ட வேலைகளில் டிடிவி ஓபிஎஸ் கூட்டணி இறங்கி இருக்கிறது. இதுதான் இன்றைய இரட்டை இலை தகவல். அடுத்ததாக தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி இங்கே ஒன்பது இடங்களிலும், பக்கத்து மாநிலமான புதுச்சேரி அங்கே ஒரு இடம் என பத்து தொகுதிகளில் போட்டியிடுகிறது. இதில் எந்தெந்த இடங்கள் என்பதிலே இன்னும் இழுபறி நீடிக்கிறது. இன்று காலை டெல்லி ஓட முக்கிய நிர்வாகிகளும் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் முக்கிய நிர்வாகிகளும் ஜூம் மீட்டிங் போட்டு கிட்டத்தட்ட ரெண்டரை மணி நேரம் ஆலோசனை பண்ணியிருக்காங்க. ஏன்னா கரூர், திருச்சி, கிருஷ்ணகிரி, திருவள்ளூர் இது போன்ற தொகுதிகளை திமுக நமக்கு தர மறுக்கிறது. திருச்சியை எப்படியாவது மீண்டும் எனக்கு பெற்றுத்தர வேண்டும் என்று அப்போ இப்போதைய சிட்டிங் எம்பி திருநாவுக்கரசர் மிக கடுமையாக முயற்சி செய்கிறார். மற்றபடி கரூர் தொகுதியிலே காங்கிரஸ் கட்சிக்கு கொடுக்கக்கூடாது, குறிப்பாக ஜோதிமணிக்கு கொடுக்கக்கூடாது என்று சிறையில் இருந்தபடி முன்னாள் அமைச்சர் Senthil Balaji கரூர் திமுகவின் மாவட்ட செயலாளர் என்ற அடிப்படையில் திமுக தலைமைக்கு விரிவான கடிதத்தையும் எழுதியிருக்கிறார். அதே போல டாக்டர் செல்லகுமார் எம்பியாக இருக்கக்கூடிய கிருஷ்ணகிரி தொகுதி, அதையும் அவருக்கு கொடுக்கக்கூடாது, வேற ஆளை மாற்றுங்க, இல்லைன்னா எங்கள்கிட்ட கொடுங்க என்று திமுக கேட்கிறது. அதே போல் சென்னையை ஒட்டியுள்ள திருவள்ளூர், அங்கே இப்போது எம்பியாக இருக்கிற ஜெயக்குமாருக்கு மீண்டும் கொடுக்கக்கூடாது, அல்லது வேற வேட்பாளர் போடுங்க, இல்லைன்னா தொகுதி எங்கள்கிட்ட கொடுங்க. இப்படி தான் திமுக இந்த மூன்று நான்கு தொகுதிகளிலே மிகவும் கராராக இருக்கிறது என்றும், இதுதான் இப்போது இன்று வரை பிரச்சனையாக இருக்கிறது. இந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சுன்னா நாளைக்கு இது சால்வ் ஆனோடனே திமுக காங்கிரஸ் இரண்டு கட்சிகளுடைய தொகுதி பட்டியல் உடனுக்குடன் வேட்பாளர் பட்டியலும் வெளியிடப்படக்கூடும் என்பதுதான் திமுக காங்கிரஸ் கூட்டணியிலே இன்று வரை நீடிக்கும் நிலைமை. அடுத்ததாக பாட்டாளி மக்கள் கட்சி எங்கே போகிறது? டாக்டர் ராமதாஸ் அவர்கள் அதிமுக பக்கம் தான் இருக்கணும் என்றும், அவருடைய மகன் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் பாஜக பக்கம்தான் செல்ல வேண்டும் என்றும் கடந்த சில நாட்களாக ஒரு ஒரு கருத்து வேறுபாடு இருந்த நிலையிலே அன்புமணியின் அந்த ஸ்டாண்ட் வெற்றி பெறும் அந்த ஸ்டேஜில் இருப்பதாகவும், பாரதிய ஜனதா கட்சியோடு பத்து பிளஸ் ஒன்று என்ற அடிப்படையில் பத்து மக்களவை தொகுதி ஒரு ராஜ்யசபா தொகுதி என்று பாட்டாளி மக்கள் கட்சி வலியுறுத்துகிறது. அதற்கு பாஜக இன்று இரவுக்குள் ஒரு முடிவெடுத்துவிடும் என்கிறார்கள். இதுதான் இன்றைய அரசியல் மற்றும் கூட்டணி நிலவரம். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிந்து கொள்ள தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.